வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது விநாயகா நர்சரி. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான செடி கொடி, அதுக்கப்புறம் வந்துட்டு குரோட்டன்ஸ்கள் மற்றும் காய்கறி விதை, காய்கறி செடி, இது எல்லாமே வந்துட்டு இங்கே கிடைக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம். ஜெயங்கொண்டத்தில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போகிற வழியில் கரெக்டாக வளைவில் இருக்குங்க. இந்த இடத்துல வந்துட்டு இங்கே என்ன செடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்படியே பாருங்கள், ஒவ்வொரு செடியாக வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. துளசி செடி, கருந்துளசியும் இருக்குது, வெள்ளை துளசியும் இருக்குது பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நந்தியாவட்டை. இது பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு வைப்பாங்க, சிவன் பூன்னு கூட சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு வைக்கிறதுக்காக அந்த செடி. அப்புறம் பார்த்திங்கன்னா காக்கரட்டான் செடி. இது பாருங்கள், இது கருந்துளசி. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து காக்கரட்டான் செடி. அது பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது செடி எல்லாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நந்தியாவட்டையிலுமே டிஃப்ரெண்ட் டைப்பாக வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரோஸு. ரோஸ் இது பார்த்திங்கன்னா இது வந்துட்டு பூ வந்துட்டு பல்லு பூ மாதிரி இருக்கும் ரோஸ் இருந்துட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி. செம்பருத்தி செடிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இது மர வகை பாருங்கள். இது செம்பருத்தி வந்துட்டு வளர்ந்த செம்பருத்தி. அது பார்த்திங்கன்னா சின்னதாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போன உடனே வச்சுக்கலாம். இது கொஞ்ச நாள் உடனே வந்துட்டு எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா ஒரு 2 வீக்ஸ்லேயே பூ பூக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு வளர்ந்து கொஞ்சம் லேட்டாகி தான் பூ பூக்கும். அடுத்து பாருங்கள், இதெல்லாமே குரோட்டன்ஸ் தான் அதிகமாக இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான இந்த அழகு செடிமாங்கல்ல, அதுதான் வந்துட்டு அதிகமாக வச்சுருக்குறாங்க. மீதி எல்லாமே இங்கே பாருங்கள் ரோஸ் செடி அங்கேயும் இங்கேயும். இது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு, இது கொடி வகையை சேர்ந்தது. அடுத்து பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு அழகு செடி தாங்க. இந்த முன்னாடி வைப்பாங்கல்ல அழகு செடி வீட்டுக்கு வந்துட்டு, அதுதாங்க அதிகமாக இருக்குது. இது பாருங்கள், இது வந்துட்டு சிறுநெல்லி வீட்டில் வைக்கிறது. இது வந்துட்டு சிறுநெல்லிங்க. அடுத்து பாருங்கள், அடுத்து வந்துட்டு குரோட்டன்ஸ் தான். இது எல்லாமே வந்துட்டு கம்மி ரேட்லேயே வாங்கிக்கலாங்க. நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து விசிட் பண்ணிங்கன்னா இந்த நர்சரியில் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்லேயே கிடைக்கும். அதிகமான செடி எடுத்திங்கன்னா ரொம்ப கம்மி பண்ணிக்குவாங்க. 1-2 செடின்னா வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு அமௌண்ட் போட்டு தருவாங்க.
உங்களுக்கு தேவையான ஒரு சில நர்சரிலாம் வந்துட்டு கிடைக்காது. இங்கே பாருங்கள், அரளிப்பூ. ஏன்னா இந்த இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அனைத்து இது இருக்குது. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில செடிலாம் கிடைக்காது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லா செடியுமே வச்சுருக்காங்க. அதுவும் வீட்டுக்கு தேவையான அந்த அழகுக்கு தேவையானதை அதிகமாக வச்சுருக்குறாங்க. ஏன்னா அதுதான் வந்துட்டு கிடைக்காது அப்படிங்கிறனால அதை ஃபுல்லாக தேடி தேடி இங்கே கொண்டாந்து வச்சுருக்குறாங்க. அந்த மாதிரி செடி யாருக்காச்சும் தேவைப்படும். ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செடி அதுதான் அந்த செடி தான் அதிகமாக விரும்பி வாங்குவாங்க. வீட்டுக்கு தேவையான டெக்கரேஷன் பண்ணணும், அதுக்காக வேணும் அப்படிங்கிற மாதிரி வாங்குவாங்க. பாருங்கள், வாழைக்கன்று இதெல்லாம் ஹைப்ரிட் தான். அடுத்து மாங்கன்று. இது பார்த்திங்கன்னா இன்சுலின். இது அடுத்து இன்சுலின் செடி. இது பூ பூத்துருக்குது பாருங்கள். இந்த சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்களாம் வந்துட்டு இந்த இன்சுலின் செடி வந்துட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அழகு மூங்கிலுங்க. இந்த மாடி வீடு வச்சுருக்கவங்களாம் முன்னாடி வந்துட்டு கரெக்டாக ஒரு தொட்டி மாதிரி ரெடி பண்ணி முன்னாடி ஒரு 4 மூங்கில் 5 மூங்கில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் கூலிங்காக இருக்கிற மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா கத்திரி நாற்று. இவங்கள்ட்ட வந்துட்டு கத்திரி நாற்று, பூ நாற்று, பூனா வந்துட்டு இந்த சாமந்தி பூ, இந்த மாதிரி நாற்றுலாம் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு இவங்கள்ட்ட வந்துட்டு ஹோல்சேலாகவும் கிடைக்கும், இல்லை சில்லறை வியாபாரத்துக்கும் கிடைக்குங்க. சின்ன சின்னதாக ஒரு 10 செடி 20 செடி வேணுனாலும் இவங்கள்ட்ட நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். தென்னங்கன்று பார்த்துக்குங்க. தென்னங்கன்று வந்துட்டு ஹைப்ரிட் தான். அடுத்து வாழை. வாழை இது எல்லாமே ஹைப்ரிட் தாங்க. ஹைப்ரிட்டில் வந்துட்டு இது ஒவ்வொரு வெரைட்டியை சேர்ந்தது. உங்களுக்கு எந்த வெரைட்டி வேணுமோ வந்துட்டு கேட்டு வாங்கிக்கலாம். வந்துட்டு வாழையில் ஊருப்பட்ட வெரைட்டி இருக்குது. பூவம் இருக்குது, மொந்தம், அடுத்து வந்துட்டு கற்பூரவள்ளி, அடுத்து செவ்வாழை, இந்த மாதிரி எந்த ரகம் வேணாலும் இவங்கள்ட்ட வந்து வாங்கிக்கலாம். ஹோல்சேலாக வேணும்னா வந்துட்டு இவங்க அரேஞ்ச் பண்ணி கூட தருவாங்க. அடுத்து பாருங்கள் வந்துட்டு இது பார்த்திங்கன்னா மாதுளை செடிங்க. எல்லாம் எந்த செடியும் இல்லாமல் இல்லை, எல்லா செடியும் மோஸ்ட்லி வந்துட்டு இவங்க எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க. இந்த பருவ கத்தாழம்பாங்கள்ல, இந்த காதில் வந்துட்டு பரு வந்துச்சுன்னா அதில் கரைச்சி ஹீட் பண்ணி ஊற்றுறதுங்க. அடுத்து கருவேப்பிலை செடி. அடுத்து பாருங்கள், அந்த முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி தொங்க விடுவாங்கள்ல அந்த கொடி வகையை சார்ந்தது, அது வந்து இது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா வந்துட்டு வெற்றிலை கொடி இங்கே வச்சுருக்குறாங்க. வெற்றிலை கொடி ஒரு சில இடத்துல கிடைக்காது, இந்த இடத்துல இருக்குது, இங்கே வாங்கிக்கலாம். அடுத்து செண்பக மரம். இது நாங்கள் இப்போ தாங்க புதுசாக கேள்விப்படுறோம். செண்பக மரம்னு ஒன்று இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், அத்திக்கன்றுலாம் பார்த்திங்கன்னா காய்ப்போடவே இருக்குதுங்க, காய்ச்சிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி அத்தி தான் வச்சுருக்குறாங்க ஹைப்ரிட் பண்ணி. இங்கே பாருங்கள், இங்கே தேவையான அனைத்து கன்று இருக்குங்க. நாவல் கன்று எதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. குறுகிய இடத்துல பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எது எது தேவையோ எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. இவங்களுக்கு இது இல்லாமல் இன்னொரு நர்சரி இருக்குங்க, அங்கே மொத்தமாக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு தேவைன்னு சொல்கிறத ஃபுல்லாக மறுபடியும் வந்துட்டு எடுத்துகிட்டு கூட வந்து தருவாங்க. ஏன்னா இங்கே இடம் பத்தாது அப்படிங்கிறனால. பாருங்கள், இது பாருங்கள், இது வந்துட்டு பன்னீர் ரோஸுங்க. அடுத்த அடுக்கு மல்லி செடி. இது வாழை ஹைப்ரிட் தான். இது வந்துட்டு இது என்ன ரகம்னு தெரியல. வந்துட்டு வாழை மரம் பாருங்கள். கத்திரி நாற்று வந்துட்டு வச்சுருக்குறாங்க, இங்கேயே கூட வச்சுருக்குறாங்க. இன்னும் அதிகமாக தேவைங்கிறவங்க கால் பண்ணி உங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா வந்துட்டு நம்பர் வந்துட்டு கீழே கொடுத்துருக்குறோம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். வந்துட்டு வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்கள்ட்ட வந்துட்டு ஹோல்சேலாக எடுத்திங்கன்னா வந்துட்டு எல்லா நாற்றுமே கம்மி ரேட்டுங்க. நீங்கள் வந்துட்டு ஒசூர்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வரதுக்கு அதுக்கு பேசாமல் இவங்கள்ட்டே வாங்கிக்கலாம். ஏன்னா இவங்களும் அதே மாதிரி தான் வந்துட்டு ரெடி பண்ணுறாங்க. அதனால் வந்துட்டு இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு காய்ப்புக்கு ரெடியான மாங்கன்று. அடுத்து கொய்யா கன்று. இவங்கள்ட்ட மர வகையும் இருக்குது. மர வகை கன்று வேணுனாலும் இவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். பாருங்கள், இது ஜெயங்கொண்டம் சென்டரில் இருக்கிறனால வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு எடுத்துக்கலாம். ஜெயங்கொண்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஈஸி. ஏன்னா வந்துட்டு தூரமாக போய் வாங்குறதுக்கு இங்கேயே வந்துட்டு வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க நர்சரியை வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான கன்று எப்படி வந்துட்டு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.